பழைய பல்லாவரத்தில் திருப்பெரும்புதூர் மக்களவை அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாரின் பிரச்சாரத்தின் போது இரு கோஷ்டி மோதிக்கொண்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பிரச்சார வாகனத்தின் முன்பக்க கண்ணாடியும் உடைக்கப்பட்டது. முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், அவரது மகன் அதிமுக பகுதி செயலாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் அதிமுக வேட்பாளர் பிரேம்குமார் பிரச்சார வாகனத்தில் உடன் வந்தனர். அதிமுக நிர்வாகியான ராஜப்பா பெண்களை திரட்டி அங்குள்ள கோவில் வளாகம் முன்பாக வரவேற்பளிக்க காத்துக் கொண்டிருந்தார். அதற்கு முன்னால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அனுமதி அளிக்கவில்லை. இதனால் இரு தரப்பிலும் மாறி மாறி தாக்கி குரல் எழுப்பினர். தன்சிங் அவரது மகன் ஜெயபிரகாஷுக்கு எதிராக கோஷம் எழுப்பிய பெண்களை பார்த்து தன்சிங் தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகின்றது. இதனால் தன்சிங் ஒழிக என பெண்களும் ராஜப்பா ஆதரவாளர்களும் கோஷங்களை எழுப்பினர். பிரச்சார வாகனத்தை மறித்த ஒரு தரப்பு கும்பல் வாகனத்தின் முன்பக்க கண்ணாடியை முட்டி மோதியதில் கண்ணாடி உடைந்தது. இதனால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. அதிமுக கோஷ்டி பூசல் வெடித்து இரு கோஷ்டி சண்டை போட்டபோது வேட்பாளர் பிரேம்குமார் சமாதானப்படுத்தாமல் கைகூப்பியவாறு வாக்கு சேகரித்தவாறு வாகனத்தில் நின்று கொண்டிருந்தார்.
கட்சிக்கு துரோகம் இழைக்கும் தன்சே, கட்சிக்கு துரோகம் இழைக்கும் ஜெயபிரகாஷ், கட்சிக்கு துரோகம் இழைக்கும் தன்சே, கட்சிக்கு துரோகம் இழைக்கும் ஜெயபிரகாஷ், வெற்றி வேட்பாளரை தோற்கடிக்க முயற்சிக்கும் ஜெயபிரகாஷ், தன்சே, ஜெயபிரகாஷ், தன்சே, ஜெயபிரகாஷ், திருட்டு கும்பல், திருட்டு கும்பல், தன்சே, ஜெயபிரகாஷ், தன்சே, ஜெயபிரகாஷ், வேட்பாளரை தோற்கடிக்கும் தன்சே, வேட்பாளரை தோற்கடிக்கும் தன்சே, வேட்பாளரை தோற்கடிக்கும் ஜெயபிரகாஷ்.
கட்சிக்கு துரோகம் இழைக்கும் தன்சே, கட்சிக்கு துரோகம் இழைக்கும் ஜெயபிரகாஷ், கட்சிக்கு துரோகம் இழைக்கும் தன்சே, கட்சிக்கு துரோகம் இழைக்கும் ஜெயபிரகாஷ், வெற்றி வேட்பாளரை தோற்கடிக்க முயற்சிக்கும் ஜெயபிரகாஷ், தன்சே, ஜெயபிரகாஷ், தன்சே, ஜெயபிரகாஷ், திருட்டு கும்பல், திருட்டு கும்பல், தன்சே, ஜெயபிரகாஷ், தன்சே, ஜெயபிரகாஷ், வேட்பாளரை தோற்கடிக்கும் தன்சே, வேட்பாளரை தோற்கடிக்கும் தன்சே, வேட்பாளரை தோற்கடிக்கும் ஜெயபிரகாஷ்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.